ஏய் சீதா, சீதா, அவ வைதேகி என் பேரனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டாலடி, வானான்னு சொல்லிட்டாலாம்ல.
ஏன் பாட்டி, என்னத்துக்கு வேணாண்டா? அன்னைக்கு ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு கழிச்சு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. பார்த்தா வேண்டாம், வீட்டில் ஒரே சத்தமாக இருந்துச்சு. ஏன் வேணாண்டா ஏன் வேணாண்டாலும் அந்த கழுவி கலந்து கத்திச்சு. அது அவ பாட்டியா, வைதேகி பாட்டியா? ஓ அதுதானே. காமாட்சி அக்கா ஒத்துக்கிட்டதே பெரிய இது. இல்லை இவளா வேணான்ட்டு வந்தாளா ஏன்?
அவள் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுன்றாலாம், இவ்வளோ யாரையும் பார்க்கக்கூடாது, வாசல்லையே பார்த்துட்டு போகணுன்னு சொன்னாலே அதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. இவன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பயணம் போயிடுவான், நான் ஒண்டியாக இருக்குன்னு எனக்கு பயமாக இருக்குது. அவங்கள்ட்ட இருக்க எனக்கு கொடுமைப்படுத்துவாங்க, அப்படி இப்படின்னு வேணான்ட்டாலாம்.
ஓ அதுக்கு தானா?
ஏய் சீதா, சீதா.
வாங்கக்கா, வா வினோத்து.
ஏய் சீதா, எனக்காக அந்த பஞ்சை பழக்கிறவளை சதவி கூப்பிடு.
இந்த போய் கூப்பிட்றேன்க்கா. பட்டு பட்டு.
ஏன்க்கா கூப்பிட்டீங்க?
காமாட்சி அக்கா கூப்பிடுது பாரு.
அம்மா வாங்கம்மா, வாங்க உள்ள வாங்க. யார் வீட்டில் இருந்துட்டு யாரடி அம்மா வாங்கம்மான்னு கூப்பிட்ற? ஏன் வீடு இருக்கிறது சீதா வீடா இருக்கலாம், அதுக்கு வாடகை கொடுக்குறது 20,000 செலவு பண்ணது என் பிள்ளை, அதனால என் வீடு அது. அவன் தான் காலி பண்ண சொன்னான் நம்மள. உன் பொண்ணுகிட்ட சொல்லி உன் பொண்ணு பெருசாக சொல்லிட்டு வந்தாலாம்ல, நான் காலி பண்ணிட்டு மறு வேலை பார்க்குறேன், நாங்கள் எங்கள் ஊரோட போகிறோம் எல்லாரும், நான் போயிடுவேன் உங்கள் வீட்டை விட்டுட்டு என்று சொன்னாலாம்ல. அந்த நோசத்தோட காலி பண்ணாமல் இத்தனை நாளாக இருக்கிறீங்க, காலி பண்ணிட்டு ஓட வேண்டியது தானே? அம்மா அவ சொன்னாம்மா, காலி பண்ணின்னு தான் சொன்னான். நான் தான் உங்கள்கிட்ட வந்து பேசலான்ட்டு பார்த்தேன், எப்படி வந்து பேசுறதுன்னு சும்மா இருந்துட்டேன். அவள் வந்து தம்பியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறா. சத்தம் போட்டோமா நான், அப்பா என் அத்தை எல்லாரும் சத்தம் போட்டோம். ஏன் அப்படி சொன்னான்ட்டு எனக்கே தெரியல, அது தெரியாமல் சொல்லிட்டாம்மா, மன்னிச்சிடுங்கம்மா. நான் கல்யாணம் பண்ணி வைப்பேம்மா வினோத் தம்பிக்கும் வைதேகிக்கும். முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி பேச வேண்டாம். நான் பேச இப்போ வந்தது வீட்டை காலி பண்ண சொல்ல. உன் பொண்ணு தான் என் பிள்ளைய வானான்னு சொல்லிட்டு வந்துட்டாலாம்ல, உங்கள் அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணுற பொண்ணையே பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ, உங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் உங்கள் அம்மாவுக்கு ஒரு மருமக வரமாட்டா, உனக்கு ஒரு பொண்டாட்டி வரமாட்டேன்டாலாம்ல. அப்போ நான் இல்லாமல் எங்கே போவேன்? இப்பயும் உன் பொண்ணு பிடிச்சி வரா, நாளைக்கு கல்யாணம் பண்ணா எப்படி இருப்பா? உன் பொண்ணை தேவைனாமா அவளா சொல்லிட்டு ஒதுங்கின வரைக்கும் என்னாண்டு வெட்டி விடுறேன்னு தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். அவளா ஒதுக்கிட்டா, அதோட தொலைஞ்சிச்சு விட்டுச்சு சனியாண்டு நானும் தொலைஞ்சு போதுன்னு விட்டுட்டேன். இதோட இருங்க, உண்மையாக மாவளை கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணுன்ட்டு எந்த பேச்சையும் பேசிக்கிட்டு வரக்கூடாது, என் வீட்டுக்கும் வரக்கூடாது, என்கிட்டயும் பேசக்கூடாது. அன்னைக்கு அந்த வீரப்பா உங்க பொண்ணு சொல்லிட்டு வந்தா, இப்போ என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறீங்க? நீங்களாம் அவள்கிட்ட பேசி கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒரு காலமாக வேணாம். அவளாக என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் நான் பண்ணிக்க மாட்டேன் அவளை. இதோட முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் வீட்டை எப்போ காலி பண்ண போறீங்க? நான் அவள்கிட்ட தான் சொல்லி விட்டேனே, வீட்டை காலி பண்ணி என் சாவி என்கிட்ட கொடுக்கணுன்ட்டு. வீட்டை காலி பண்ண சொல்லுங்க, சீக்கிரமாக காலி பண்ணுங்க. எப்போ காலி பண்ண போறீங்க? தம்பி அப்பா வேற வீடு தான் பார்த்துட்டு இருக்குப்பா, அது வரைக்கும் கொஞ்சம் இருக்கிறோமே.
தம்பி அவள தம்பி யாருக்கு யார் தம்பி? உன் கூட வந்த தம்பி அவன், உன் கூட வந்த தம்பி அடி அவன். மரியாதையோட வீட்டை காலி பண்ணிட்டு துண்டை தானே துணியை காணுட்டு ஓடுறீங்க. வீட்டை பூட்டி சாவியை நான் வச்சுக்குவேன். இவ எப்போ வந்து சீதா வந்து என்கிட்ட 20,000 பணம் கொடுக்குறாளோ அப்போ சாவி அவர்கிட்ட கொடுப்பேன். அது வரைக்கும் சாவி என்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் வெளியே ஆ போறீங்களா இல்லையா? எப்போ காலி பண்ண போறீங்க சொல்லுங்கடி. 2 நாளில் காலி பண்ணிடுறோம். 2 நாளுண்டா என்னைக்கு சொல்லு? நாளை நாளை மறுநாளா? நாளைக்கு ஒரு நாள், நாளை அன்னைக்கு ஒரு நாள். நாளை அன்னைக்கு சாயங்காலம்லாம் நான் வந்துடுவேன். வீட்டு சாவி என்கிட்ட வந்துடணும். சீதாக்கா, சீதாக்கா, நான் 20,000 செலவு பண்ணி வீட்டுக்கு பார்த்துருக்கேன்க்கா. நான் சாவியை வந்து இவங்களை காலி பண்ணிவிட்டு வீட்டு சாவியை வந்து நான் வாங்கி நான் வச்சுக்கிறேன். அம்மாட்ட கொடுத்து வைக்கிறேன், அம்மா வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்போ உங்களுக்கு 20,000 பணம் கொடுக்கணுன்ட்டு தோது பண்ணி கொடுக்குறீங்களோ அப்போ அம்மாட்டையே என்கிட்டயே 20,000 பணத்தை கொடுத்துட்டு உங்கள் வீட்டு சாவியை வாங்கிட்டு போங்க. சரியாக்கா?
சரி வினோத், அது வரைக்கும் நீ சாவி நீ என்ன வச்சுக்கோங்க. அக்கா வச்சுக்கிட்டாலும் சரி, நீ வச்சுக்கிட்டாலும் சரி, நான் 20,000 ரூபா பணம் தோது பண்ணி உன்கிட்டயாச்சும் அக்காட்டையாச்சும் கொடுத்துட்டு நான் சாவி வாங்கிக்கிறேன்ப்பா.
அதான் கரெக்டு. இவ்வளோ காலி பண்ணுங்க மாடா, சாவி எப்போ வந்து வாங்குறது? நான் தான் சொன்னேன்னா ஒரு நாள் நாளை அன்னைக்கு காலி பண்ணிக்கிறேன். நீங்கள் நாளை அன்னைக்கு வந்து வாங்கிக்கோங்க. சரி சரி, நாளை அன்னைக்கெல்லாம் காலி பண்ணிடுங்களா? காலையிலே சாயங்காலமா? மத்தியானத்துக்கு மேலே தான், சாயங்காலம் வந்து வாங்கிக்கோங்க. நாளை அன்னைக்கெல்லாம் கரெக்டாக காலி பண்ணி கொடுத்துருந்தேன் வீட்டை. நான் நாளை அன்னைக்கு சாயங்காலம் நானும் என் பிள்ளைய வந்துடுவோம். சாவி எங்கள் கையில் இருக்குன்னு சொல்லிவிட்டேன். சீதா நீ இருக்கிற சாட்சி, ஏ உமா நீ இருக்கிற, அத்தை இருக்காங்க, எல்லாரும் சாட்சி இருக்கீங்க. நாளை அன்னைக்கு சாயங்காலம்லாம் நான் வந்து சாவி கேட்க வருவேன். அவ்வளோ காலி பண்ணிவிட்டு சாவியை கொடுத்துடணும். நான் இப்போ போயிட்டு வரேன்.
அக்கா வீட்டுக்கு வாங்கலாம்க்கா, காப்பி குடிச்சிட்டு போகலாம். வினோத் வாங்க.
வானக்காரன் கொஞ்சம் வேலை இருக்குது, வெளியே போயிட்டு வரேன். நீங்கள் சாவியை நான் வாங்கிக்கிறதுனால ஒன்று உங்களுக்கு சங்கடமாக இல்லைல்லக்கா? மனசு கஷ்டமாக இருக்கா? அண்ணன் ஏதாவது நினைக்கமா?
அதெல்லாம் இல்லை வினோத், அதெல்லாம் இல்லை. நாங்களாம் பணம் கொடுக்கணும்ல உனக்கு. நீ என்ன கொஞ்சோன்னு 1000 2000 செலவு பண்ணியிருக்க, 20,000 ரூபா செலவு பண்ணியிருக்கல, 20,000 வாடகையும் கொடுத்துக்கிட்டு இருக்க. வாடகையும் இப்போ கரெக்டாக வந்துடுச்சு. இந்த 20,000 ரூபா பணம் நாங்கள் தோது பண்ணி கொடுத்துட்டு சாவியை வாங்கிக்கிறோம்ப்பா. அது வரைக்கும் பூட்டி நீ தான் அம்மாவா வச்சுக்கோங்க சாவியை, எங்கள்கிட்ட வேணாம்.
கரெக்டுக்கா, சாவி வச்சுக்கணும், நீங்கள் பணத்தை கொடுத்து வாங்கிக்கோங்க. சீதா ஒன்றும் நினைக்காதே, உன் வீட்டுக்கார்ட்டே சொல்லு. சாவி வாங்கி பணத்தை கொடுத்துட்டு சாவி வாங்கி நீ யாராச்சும் குடி வைக்கிறேன்டா வை. அது வரைக்கும் வீடு பூட்டி கிடக்கட்டும்.
பரவாயில்லக்கா, பரவாயில்ல.
அம்மா அம்மா, சாவி உங்ககிட்ட இருந்தாலும் சரி என்கிட்ட இருந்தாலும் சரி, சீதாக்கா 20,000 பணம் கொடுத்தோன்னா உங்கள் சாவியை கொடுத்துடணும். ஏன்னா பணத்தை கொடுத்தோன்னா சாவியை கொடுக்க போகிறோம், அதெல்லாம் கொடுத்துடலாம். என்கிட்ட இருந்தாலும் சரி உன்கிட்ட இருந்தாலும் சரி, பணத்தை வாங்கிட்டு சாவியை கொடுத்துட வேண்டியதுதான். ஓகே வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அக்கா, நீ 20,000 பணம் கொடுக்குற வரைக்கும் சாவி அதோட்ட தான் இருக்கும். ஆமாடி உமா, 20,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம்ல, நம்ம 20,000 ரூபா பணம் எங்கேயாவது இது பண்ணி அதோட்ட கொடுத்துட்டு சாவி வாங்கிக்க வேண்டியதுதான்.
தெரியாமல் சொல்லிட்டாங்கன்னா அந்த அம்மா காதுலயே வாங்க மாட்டாங்க, வாங்காமையே பேசுகிறாங்க.
ஆமாம் பட்டு, ஏன்டி வைதேகி கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் எல்லாம் பேசி பேசி முடிச்சு தானே போச்சு. என்ன ஆச்சு உன் அண்ணன் பொண்ணுக்கு?
அவளுக்கு ஒரு பைத்தியம்க்கா. நல்லா தான் இருந்தா. வினோத் தம்பி கூப்பிடுதுன்ட்டு போனா பேசுறதுக்கு. அங்கே போய் இந்த மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கா, ஏட்டி புட்டி அப்படி சொல்லி நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் போக மாட்டேன்ட்டு சொல்லியிருக்கிறேன். அவங்கள்ட்ட அம்மா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பொண்டாட்டியே கிடைக்காது, அவங்களுக்கு ஒரு மருமகளாக கிடைக்காதுன்ட்டு அப்படிலாம் சொல்லலாமாக்கா? சொன்னால் அப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
அதானே வினோத் அம்மாவை பற்றி வினோத்துட்டே சொன்னால் அவனுக்கு ரோசம் வராது. என்னடி இப்படிலாம் செஞ்சு பேசியிருக்கா? நீங்கள் ஏன் அவளை போய் பார்க்க போக சொன்னீங்க?
நான் சொன்னதான் பிள்ளை, இப்போலாம் அவளை போக சொல்ல வேணாம், கல்யாணம்லாம் நிச்சயம் பண்ணிக்கிட்டோம் அப்புறமா பேசிக்கிட்டோம், இப்போ போக சொல்ல வேணான்னு சொன்னேன். இவ்வளோ ரெண்டு பேரும் தான் அனுப்பி வச்சாளுவ.
அதான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்களே, அதை பேச்சு பேச்சு கட்டிட்டு அனுப்பி வைக்காம இருந்திருக்கலாம்ல. ஒரு கல்யாணம் நிச்சயம் பண்ண படாச்சும் போக சொல்லியிருக்கலாம்ல, பார்க்க சொல்லியிருக்கலாம்ல.
நம்மளுக்கு என்னக்கா தெரியும் இந்த மாதிரி இந்த குட்டி இந்த மாதிரி செஞ்சுட்டு வருவான்னு என்ன தெரியும்? இவ இஷ்டத்துக்கு பேசிட்டு வந்திருக்கிறா. இப்போ அவங்க காது கொடுத்தோட கேட்க மாட்டாங்க, வானா வானா சனியன் தொலைஞ்சிச்சிங்கிறாங்க. அப்போ எப்படி ஏற்றுக்குவாங்க? அவள் ஒருத்திக்கு ஒசரம் தானே உன் வீட்டை வாங்கி இப்படி வேலைலாம் பார்த்து அவளோட குடி வச்சான். அவன் குடி வச்சவனுக்கு அவள் ஆப்பு வச்சா அதுக்கு தான் இப்போ வீட்டை கேட்குறாளுவா. ஆமாம், வைதேகிக்காகத்தான் என் பேத்திக்காகத்தான் இந்த தம்பி இவ்வளோலாம் செஞ்சிச்சு. இவ தான் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டாளே. யானை தன் மதத்தில் மண்ணெல்லி கொட்டிக்காமா, அந்த மாதிரி மூதேவி அது மதத்தில் அதே மண்ணெல்லி கொட்டிக்கிச்சு. நம்ம என்னம்மா செய்ய முடியும்? நாங்கள் ஊருக்கு போயிடுவோம்க்கா. இவ்வளோ இழுத்துக்கிட்டு ஊருக்கு போயிட வேண்டியதான். எங்கள் ஊரை பார்க்க போகிறோம். பட்டு தான் இங்கே இருக்குதா இருக்கோம் பேருக்கு. அவரோட வீடு பார்த்துக்கிட்டு அது இருக்குதுவோ.
ஏன் ஊருக்கு போகிறீங்க? வேறு வீடு பார்த்து இருந்துக்க வேண்டியதானே?
இன்னுமே அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. இவ்வளோ இழுத்துக்கிட்டு போக வேண்டியதான். எவனை வச்சா கட்டிக்கிட்டான் அவ. இன்னுமா அவளுக்கு என்னத்துக்கு நான் மாப்பிள்ளலாம் பார்க்க மாட்டேன், ஒன்றும் பார்க்க மாட்டேன். நல்ல வாழ்க்கையை அவளே கெடுத்துக்கிட்டா என்ன செய்ய முடியும்?
என் மேலே கோச்சிக்காத பட்டு, நான் என்ன செய்யறது? என் வீடாக இருந்தால் உங்களுக்கு நான் கொடுத்து வரவும் இல்லை. ஏன்னா தம்பி வேலை பார்த்துருக்கலாமா 20,000 ரூபா செலவு பண்ணி. அதை 20,000 ரூபா நான் பணத்தை இப்போ கொடுத்துட்டேன்டா உங்களை இருக்க சொல்லலாம். 20,000 ரூபா பணம் என்கிட்ட இல்லையே. நான் ஒன்றுமே தோது பண்ணி யாராட்ட கடன் வாங்கி அப்புறமா தான் தோட்டை கொடுத்துட்டு சாவியை வாங்கினேன். இப்போ அது இஷ்டமாக தான் இருக்குது. அது ஒரு வீடு மாதிரி பூட்டி சாவியை எடுத்துக்கிறேங்குதுவா. நம்மளும் ஒன்றும் சொல்ல முடியல. பணம் கொடுக்குற மாதிரி நானும் பேசாமல் இருக்கேன். அது பேசுறதுல நியாயம் இருக்குக்கா. 20,000 ரூபா செலவு பண்ணியிருக்கோம் கேட்கங்கல்ல. நீ பணம் கொடுத்துட்டா சாவியை கொடுத்துருவாங்க. எப்போ போகிறீங்க ஊருக்கு நீங்களா?
2-3 நாளில் போயிடுவோம்க்கா. பட்டு வீட்டுக்காரர் வீடு பார்த்துட்டு இருக்காரு. வீடு கிடச்சோன்னா அந்த வீட்டில் பட்டு அவங்கள வச்சுட்டு நாங்கள் கிளம்பிடுவோம் எங்கள் ஊருக்கு. உங்களெல்லாம் பார்க்க முடியுதா முடியலையா, எப்போ பார்க்குறோமோ தெரிலக்கா.
முருகன் தான் வீடு பார்க்குது, அங்கே கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போக வேண்டியது தானே.
வேணாக்கா, ஒன்றுமே சரிப்பட்டு வராது. இந்த மூதிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிச்சு, எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுப்போம்னு நானும் ஆசைப்பட்டேன். இது வாழ்க்கையை இதே வீணாக்கிக்கிச்சு. நம்ம என்னக்கா செய்ய முடியும்? இவளுக்காக எங்களுக்கும் வீடு இல்லாமல் இப்போ நாங்களும் நிற்க வேண்டியா இருக்குக்கா. இவ்வளோ நாள் தான் வீடு வீடாக அலைஞ்சோம், ஒரு வீடு வர கிடைக்கல. இந்த தம்பி வைதேகிக்காகத்தான் உங்கள் வீட்டை பார்த்துக்கிட்டு பேசி மட்டும் செலவு பண்ணி குடி வச்சிச்சு. இதுதான் இது வாழ்க்கையை கெடுத்துக்கிச்சு. இது வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாமல் இப்போ எனக்கும் வீடு இல்லாமல் நானும் இப்போ நிற்க வேண்டியா இருக்குது. எங்கே போய் வீடு பார்த்துட்டு இருக்காருன்னு தெரியல அவரும். இது நாளன்னைக்கெல்லாம் காலி பண்ணி என்னங்குது. நாளைக்கு ஒரு நாளில் எங்கே வீடு பார்த்து எப்படி காலி பண்ணுறது ஒன்றுமே புரியலக்கா. வேற யாராச்சும் இருந்தாலும் அவள்கிட்ட சொல்லலாம். இவன் நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறாளா? இவன் ஒன்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நான் பேசுகிறவ. இவள்கிட்ட போய் என்ன பேச முடியும்? அவ சொன்ன மாதிரி காலி பண்ணி தான் ஆகணும்.
இப்போ முருகன் எங்கே போயிருக்கு? வீடு பார்க்கவா?
வீடு பார்க்கத்தாக்கா பேருக்கு. எங்கே போய் பார்த்து நிற்கிறாரா தெரில. இந்த வீட்டில் இருந்தது பட்டுக்கும் வசதியாக இருந்துச்சு, ஒண்டியாக இருக்கிறதுக்கு ஒரு துணையாக இருந்துச்சு. நீ இருந்த பிள்ளை சீதா பிள்ளை. இப்போ என்ன செய்யறது? எங்கே போய் எந்த வீட்டில் போய் இருக்குதோல. வாடகையிலேருந்து அந்த வினோத்து தம்பி கொடுத்துச்சு 2000 ரூபா பணம். இப்போ யார் கொடுப்பா? இதை சம்பாரித்து கொடுக்க வேண்டியது தான். இவெல்லாம் அவரும் வேலைக்கு போய் கொடுக்க வேண்டியது தான். அதுக்காகத்தானே உன் பொண்ணை தூக்கி அவன் தள்ள கட்டப்பட்டீங்க. இப்போ முடிஞ்சது வரைக்கும் நல்லது தான்.
இப்போ என் வீடு என் வீடாக இருந்துச்சுன்னா உங்களை இருங்க, யாரையும் கேட்க வேண்டியில. என்ன செய்யுது, அதோ செலவு பண்ணதுனால வீட்டை பூட்டி சாவி எடுத்துக்கிறேங்குதுவோ. அப்படி இருக்கும்போது என்ன பட்டு செய்ய முடியும்? என் மேலே கோச்சிக்காத பட்டு.
இல்லை இல்லைக்கா, உங்கள் மேலே கோச்சிக்கிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்? நீங்கள் என்ன செய்யுங்க? உங்கள் வீடாக இருந்தால் இப்போ உங்களுக்கு உங்கள் வசதிக்கு கொடுக்க முடியல. அதை செலவு பண்ணதுனால சாவியை நான் எடுத்துக்குவேன் எடுத்துக்குவேங்குதுவோ. நீங்கள் என்ன செய்ய முடியும்?
இப்போ எங்கே வைதேகி?
வீட்டில் தான் உட்காந்து கிடக்கு மூதேவி. யார்கிட்டயும் பேசுறதில்ல, ஒன்றும் இதுங்கள 2-3 நாளாக யார்கிட்டயும் பேசுறதில்ல. சாப்பாடும் சரியாக சாப்பிட்றதில்ல. பிடிவாதம் பண்ணி சாப்பாடுலேருந்து கொடுக்க வேண்டியா இருக்குது. வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேது, அப்படியே உட்காந்து கிடக்கு. இப்போ உட்காந்து வந்து என்ன செய்ய? பேசுறதெல்லாம் பேசி விட்டு இப்போ உட்காந்து கிடக்கு.
அது முன்னாடியெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். காமாட்சி அக்கா எப்போ இவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டு அவன் பையன் சொல்கிறாருன்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி இவளை போய் சொல்லிவிட்டா. சொன்னவன் இதே சாக்குன்னு பிடிச்சிக்கிச்சு. சரி விடுங்க, அவளே பேசிகிட்டு இருக்காதீங்க, விடுங்க.